Very good morning my dear friends. என்னோடய பேர் செந்தில் ராஜா. இந்த பிஸ்னஸில் கோல்டு ஆக்டர் அப்படின்னு பர்சனலாக இருக்கேன். ஸோ பேசிக்காக நம்மளுடைய அக்ரி ப்ராடக்ட்ஸ் எந்தளவுக்கு மிராக்கலான ரிசல்ட்ஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய நம்ம தலைவாசல் வட்டம் பொன்னுள் நகர் அப்படின்ற ஏரியாவில் கொடுத்த ஒரு ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வெங்காயத்துக்கு நம்மளுடைய அக்ரி ப்ராடக்ட்ஸ் ரெஃபர் பண்ணியிருந்தது. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுத்த ப்ராடக்ட்ஸோடைய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய agri humic and agri gold, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரி 82, இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு உரமாக ரெஃபர் பண்ணிச்சு. கால் பிரியும் போது ரெஃபர் பண்ணிச்சு. ஸோ அதுக்கப்புறம் கால் பிரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து கொடுத்த உரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹியூமிக் அண்ட் நம்மளுடைய நானோடெக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்ரி 82, இந்த ப்ராடக்ட்ஸ் தான் நமக்கு ஃபீல்டுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தது. பட் இது மூலிமா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம உரம் கொடுத்ததில் அதிகபட்சமான தூர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், கையில் வச்சுருக்காரு. ஸோ இதில் கிட்டத்தட்ட 18 தூர், ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் தான். ஸோ இதில் 18 தூர்கள் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி கலரிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு வெங்காயத்தோட கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்தளவுக்கு நமக்கு கலரிங் அப்படின்றது நம்மளுடைய நானோடெக் ரெஃபர்ஸ் கொடுத்துருக்கு. இந்த வெங்காயம் வெட்டத்துக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி அந்தளவுக்கு ரெஃபர் கொடுத்து இந்தளவுக்கு உரம் அந்தளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், நம்மளுடைய ஃபீல்டில் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ். ஸோ மண்ணுக்கு மேலே நல்லா பாருங்கள், மண்ணுக்கு மேலே முட்டிட்டு வெளியே வந்துடுச்சு. நம்ம தொட்டாவே இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15, இந்த ஒன்று 16 தூர்கள் இருக்குது. ஸோ ஒரு வெங்காயம் வச்ச வெங்காயத்தில் இன்றைக்கி 16 தூர்கள். ஸோ இங்கே பாருங்கள், இதே வெங்காயம் தான். ஸோ இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட 18க்கும் மேலே இருக்குது. இதை கொண்டு பண்ணி பாருங்க, இது என்ன 1 2 3. ஸோ இங்கே கலரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலர் அப்படின்றது மிக மிராக்கலாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், கையை வைக்கும் போட்டே இங்கே வெங்காயம் மண்ணுக்கு மேலே அப்படி இழுத்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அந்தளவுக்கு ரிசல்ட்ஸ் அந்தளவுக்கு எடுத்துருக்கு. அப்படி கவுண்ட் பண்ணுங்கள், சத்தமாக கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.